இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவை தேர்தல்ல இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு, அதாவது ஏழாம் கட்ட வாக்குப்பதிவுங்கிறது காலையில தொடங்கி ரொம்ப விறுவிறுப்பா வந்து நடந்துகிட்டு இருக்கு. காலையில இருந்து நம்ம வந்து ஒன்பது மணி, பதினோரு மணி, ஒரு மணின்னு நிலவரம் வந்து கள நிலவரம் பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம ஆல்ரெடி வந்து ஆறு கட்ட தேர்தல் அப்படிங்கிறது நடந்து முடிஞ்சிருச்சு. ஆறு கட்ட தேர்தல்ல நானூத்தி எண்பத்தி ஆறு தொகுதிகளுக்கு தேர்தல் அப்படிங்கிறது நிறைவடைஞ்சிருச்சு. இப்போ ஏழாம் கட்ட தேர்தல்ல ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்கு, ஏழு மாநிலம் ஒரு யூனியன் டெரிட்டரி உட்பட எட்டு இடத்துக்கு வந்து எட்டு இதுக்கு வந்து நடக்குது. மொத்தமா ஐம்பத்தி ஏழு தொகுதிகள்ல வந்து நடந்துகிட்டு இருக்கு. சோ நம்ம காலையில பார்த்தோம்னா ஒன்பது மணி நிலவரப்படி மொத்தமா ஐம்பத்தி ஏழு தொகுதிகள்ல பதினோரு புள்ளி மூன்று ஒரு சதவீதம் வாக்குகளும், பதினோரு மணி நிலவரப்படி இருபத்தி ஆறு புள்ளி மூன்று பூஜ்ஜியமும், ஒரு மணி நிலவரப்படி நாற்பது சதவீதம் வாக்குகள் அப்படிங்கிறது பதிவாகி இருந்தது.
ஸோ தேர்தல் ஆணையத்துடைய இதுபடி பார்த்தோம்னா மூன்று மணி நிலவரமும் இப்போ வந்திருக்கு.
ம் வந்துருச்சு. இப்போ
கிட்டத்தட்ட காலையில இருந்து கொஞ்சம் விறுவிறுப்பா இருந்தது, இப்போ கொஞ்சம் டம் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம்.
டவுன் ஆயிருக்கு. ம்
நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு எட்டு சதவீதம் அளவுக்கு வந்து இப்போ வரைக்கும் வாக்குப்பதிவு மூன்று மணி வரைக்கும் வாக்குப்பதிவு வந்து நடந்திருக்கு.
ம்
அது மட்டும் இல்லாம கொஞ்சம் வெயில் அதிகமா இருக்கிறதுனால கூட வந்து வாக்குப்பதிவு குறைவா இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
வாய்ப்பு இருக்கு.
இதுக்கு மேல வந்து கூட அதிகரிச்சிருக்கலாம்.
ம்
இன்னும் கொஞ்சம் நேரத்துல அடுத்த அப்டேட்டும் வரும். ஸோ இப்போ மூன்று மணி நிலவரப்படி ஒவ்வொரு மாநிலங்களையும் இந்த நடந்து முடிந்த இந்த எட்டு இதுல எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பீகார்ல நாற்பத்தி இரண்டு புள்ளி ஒன்பது அஞ்சு சதவீதம், சண்டிகர்ல ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஆறு ஒன்னு சதவீதம், ஜார்க்கண்ட்ல அறுபது புள்ளி ஒன்று நாலு சதவீதம், ஒடிசால நாற்பத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி ஏழு சதவீதம், பஞ்சாப்ல நாற்பத்தி ஆறு புள்ளி மூணு எட்டு சதவீதம், உத்தரப்பிரதேசத்துல நாற்பத்தி ஆறு புள்ளி எட்டு மூன்று சதவீதம், மேற்கு வங்கத்துல ஐம்பத்தி எட்டு புள்ளி நாற்பத்தி ஆறு சதவீதம், இமாச்சல பிரதேச மாநிலத்துல ஐம்பத்தி எட்டு புள்ளி நாலு ஒன்னு சதவீதம் வந்து இருக்கு.
ம் ஓகே.
ஸோ கடந்த ஒரு மணி நிலவரப்படி பார்த்தோம்னா கூட வந்து இமாச்சல பிரதேசத்துல தான் அதிகமான வாக்குப்பதிவுகள் இருந்தது.
இப்போ மூணு மணியும்
ஆனா இப்போ மூன்று மணிலையும் பார்த்தோம்னா ஜார்க்கண்ட் வந்து முன்னிலைக்கு வந்திருக்கு.
ம்
அறுபது புள்ளி ஒன்னு நாலு சதவீதம் அளவுக்கு ஜார்க்கண்ட் முன்னிலைக்கு வந்திருக்கு. இரண்டாவது இடத்துக்கு வந்து இமாச்சல பிரதேசம் போயிடுச்சு. மேற்கு வங்கத்திலுமே தொடர்ந்து வாக்குப்பதிவு வந்து அதிகமாக தான் இருக்கு, ஐம்பத்தி எட்டு புள்ளி நாலு ஆறு சதவீதம் இருக்கு.
ம் சோ இந்த தேர்தலை பார்த்தோம் அப்படின்னாலுமே நமக்கு வந்து பத் பதினான்கு பத்தொன்பதை விட காம்படிஷன் ஹெவியா இருக்கிறதுக்கான காரணம் வந்து இந்த இந்தியா அலையன்ஸ் வந்து சொல்லியிருந்தோம்.
ஸோ
ஏன்னா கடந்த முறை வந்து என்னதான் பாஜகவுக்கு வந்து ஆப்போசிஷனா இருந்தாலும் எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு நின்னாங்க. மாநில கட்சிகளா இருக்கட்டும், தேசிய கட்சிகள், இந்த கம்யூனிஸ்ட் மாதிரி கட்சிகள் பிரிஞ்சு பிரிஞ்சு தான் நின்னாங்க. ஆனா இந்த முதிரை இந்த முறை வந்து எப்படியாவது பாஜக தோற்கடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு பாயிண்ட்ல எல்லாரும் வந்து சேர்ந்து நின்னதுனால இந்தியா அப்படிங்கிற அலையன்ஸ் வந்து ஒரு இருபத்தெட்டு கட்சிகள் வந்து சேர்ந்திருந்தாங்க. சோ அது எந்த எந்த அளவுக்கு கை கொடுத்திருக்கு அப்படிங்கறத நம்ம இந்த தேர்தல் முடிவுகள்ல பார்க்க போறோம். சோ இனிமே ஃபியூச்சருக்குமே வந்து ஒரு கட்சியை வந்து தோற்கடிக்கணும் அப்படின்னா மத்த எல்லா கட்சிகளும் சேர்ந்து நின்னா வந்து அது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறதுக்கான ஒரு ட்ரையலா கூட நம்ம இந்த தேர்தலை பார்க்கலாம்.
கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைக்கணும். குறிப்பா மாநில கட்சிகள் குறிப்பா மாநில கட்சிகள் வந்து ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய ஒரு தேவை வந்து உருவாக்கி இருக்கிறத இந்த தேர்தல் வந்து எடுத்துரைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
அதே போல இரண்டாயிரத்தி பத்தொன்பதுமே வந்து கிட்டத்தட்ட இது மாதிரியான ஒரு இதுதான் இருந்தது.
ம்
ஆனா எல்லாரும் தனித்தனியா நின்னாங்க.
ஆமா.
ஆனா பாஜகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுல ஒரு நிலைப்பாடு அவங்ககிட்ட இருந்ததே தவிர அவங்க கூட்டணியா நிக்கல.
ம் ம் ம்
அது ஒரு பெரிய மைனஸா அந்த தேர்தலில் பார்க்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் முடிவுகளை நம்ம நினைவுபடுத்தி பார்க்கலாம் அப்படின்னு தோணுது.
ஆ
ஸோ இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை நினைவுபடுத்தி பார்க்கணும் அப்படிங்கும் போது பாஜக தான் அதை பெரும்பான்மையா வெற்றி பெற்றிருந்தாங்க.
ஆமா.
ஸோ அதுல அவங்களுக்கு ஒரு பத்து மாநிலங்கள் வந்து ரொம்ப முக்கியமான மாநிலங்களா இருந்தது.
ம்
உத்தரப்பிரதேசம், வெஸ்ட் பெங்கால், கர்நாடகா, ராஜஸ்தான், Jharkhand, Maharashtra, Bihar, Madhya Pradesh, Odisha and Haryana.
S, அவங்க இந்த பத்துலயுமே வந்து அவங்க மெஜாரிட்டி வந்து எடுத்துட்டாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
டூ செவன்டி எடுத்துட்டாங்க.
ஸோ ஸோ இந்த இதுல வந்து மொத்தமா அடிச்ச தொகுதிகள் வந்து இருநூத்தி எழுபது இருநூத்தி எழுபத்தி ஒன்னு.
ம்
இதுல ஸ்வீப் பண்ண தொகுதிகள் மட்டுமே இந்த பத்து மாநிலங்கள்ல ஸ்வீப் பண்ணப்பட்ட தொகுதிகள் மட்டுமே நூத்தி நாற்பது தொகுதிகள் எடுத்திருந்தாங்க.
ஓகே. ம்
ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த பத்து மாநிலங்களுமே வந்து பாஜகவுக்கு ரொம்ப முக்கியமான தொகுதிகளா முக்கியமான மாநிலங்களா பார்க்கப்பட்டது.
ம்
இந்த தேர்தலையுமே வந்து குறிப்பா வந்து உத்தரப்பிரதேசம், குஜராத் இந்த மாதிரியான மாநிலங்கள்லாம் ரொம்ப முக்கியமான மாநிலங்களா பார்க்கப்படுது. அதே போல வெஸ்ட் பெங்கால், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இந்த தொகுதியெல்லாம் பெரிய போட்டியுமே பார்க்கப்படுது.
ம் கண்டிப்பா. என் ம் ஏன்னா நீங்க இந்த லிஸ்ட் பண்ணியிருக்க இந்த பத்துல வந்து லாஸ்ட் டைம் வந்து அவங்க மெஜாரிட்டியா அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்த இந்த பத்து ஸ்டேட்ஸ்ல வந்து இந்த முறை எனக்கு காம்படிஷனா இருக்கும்னு நினைக்கிறது வந்து நான் கர்நாடகா நினைக்கிறேன்.
குறிப்பா பஞ்சாப்ல கூட வச்சுக்கலாம். ம்
ஏன்னா கர்நாடகால வந்து ஆட்சி மாறி இருக்கு, மாநில கட்சி வந்து ஆட்சி மாறி இருக்கு, காங்கிரஸ் வந்து ரூலிங் பார்ட்டியா இருக்கிறாங்க. அதே மாதிரி பாஜகவுக்கு ஒரு டஃப் காம்படிஷன் கொடுப்பாங்களோ அப்படின்னு தோணுது. வெஸ்ட் பெங்கால்ல வந்து என்னதான் மம்தாவும் காங்கிரஸும் தனியா தான் நிக்கிறாங்க, ஒரு கூட்டணியா இருந்தாலும் அவங்க தனிச்சு நிக்கிறாங்க. அதே வந்து அவங்களுமே அங்கேயே ஒன்னா தேர்தல்ல ஆப் அதாவது ஆஃப்டர் எலெக்ஷன் நான் வந்து வரேன் உங்களுக்கு இப்போ ஒன்னாம் தேதிக்குமே நான் பிரதிநிதி அனுப்புறேன். இப்ப நடந்துகிட்டு இருக்கு டெல்லியில கூட்டம் இல்லையா, இந்தியா கூட்டணி.
ம் ஆமா.
சோ அவங்க நின்னதுக்கு அப்படி ஒரு முரண் இல்லாம அங்கேயே சேர்ந்து நின்னு இருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து அவங்க மார்ஜின் காட்டியிருக்க முடியுமோ அப்படின்னு வந்து எனக்கு தோணுது. சோ வெஸ்ட் பெங்கால்ல வந்து கொஞ்சம் இழுபறி இருக்கு, ஏன்னா பிரிஞ்சு நின்னு இருக்காங்க. என்னதான் கூட்டணி சொல்லிக்கிட்டாலுமே வந்து கம்யூனிஸ்டுக்கும் மம்தாவுக்கும் இடைப்பட்ட பிரச்சனைனால இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் தனியாவும் வந்து மம்தா தனியாவும் நின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ்லாம் வந்து சொல்லலாம், அகிலேஷ் யாதவ் வந்து இந்த முறை இங்க இருக்காரு.
ஸோ உத்தரப்பிரதேசத்தை வந்து கைப்பற்றிடணும் அப்படிங்கிறதுல காங்கிரஸ் ரொம்ப முனைப்பா இருக்காங்க.
சோ அது எந்த அளவுக்கு கை கொடுக்குது? ம் ரொம்ப ஆமா.
ஏன்னா உத்தரப்பிரதேசம் வந்து பாஜகவுடைய கோட்டையா வந்து பார்க்கப்படுது.
ம்
கடந்த சட்டமன்ற தேர்தலையுமே வந்து அவங்க தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. அந்த ஐந்து தேர்தலையுமே வந்து பாஜக பெரும்பான்மையான வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கூட வந்து திரும்பவும் உத்தரப்பிரதேசத்துல பாஜக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கா அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்பட்டது.
ம்
கடந்த முறை அறுபத்தி நாலு தொகுதிகள் வாங்கியிருந்தாங்க, எண்பத்தி நாலுக்கு அறுபத்தி நாலுல வந்திருந்தாங்க.
ஓகே. ம் ஆமா, எண்பதுக்கு அறுபத்தி நாலு தொகுதிகள் வாங்கியிருந்தாங்க.
ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த முறையும் அதற்கான சாத்தியங்கள் இருக்குதா அல்லது ஐம்பதுக்கு மேலேயாவது வாங்குறதுக்கான சாத்தியங்கள் இருக்குதா அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகம் வந்து அந்த அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தை பொறுத்தவரை இருக்குது.
ம் ம்
ஆனா அதற்கு ஈக்குவலா ஐம்பதுக்கு மேல நாமளும் வாங்கிடணும் அப்படிங்கிறதுல இந்தியா கூட்டணியுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ம்
அதுக்காக அகிலேஷ் யாதவ் எல்லாருமே, காங்கிரஸ் எல்லாருமே இணைஞ்சு வந்து இருக்காங்க. ஸோ உத்தரப்பிரதேசத்துலயுமே வந்து ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு தொகுதியா இருக்கு அது.
ஸோ பீகாரும் பார்க்கலாம். அது மாதிரி பீகாரை பொறுத்த வரைக்கும் தேஜஸ்வி யாதவ் அவருக்கு வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு கூட்டம் இருந்தது கேம்பெயினுக்குலாம் அப்படின்னே சொல்லலாம்.
ம் ம் ஆமா,
அதே மாதிரி ராகுல் காந்தியோட சேர்ந்து போன பிரச்சாரங்களா இருக்கட்டும், அதெல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு ஒரு அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆதரவு அலையை வந்து நமக்கு காட்டுனுச்சு. அந்த கேம்பெயின்லயே வந்து அந்த கூட்டத்தை, மக்களுடைய ஆதரவுகள் அது எல்லாத்தையுமே நம்மள வந்து கண்கூடா வந்து பார்க்க முடிஞ்சுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு சில தொகுதிகளையும் நம்ம முக்கியமா நமக்கு வந்து என்ன ரிசல்ட் வரும், என்னதான் வந்து ஹோலா வந்து நமக்கு எலெக்ஷன் ரிசல்ட் முக்கியனாலும் ஒரு சில தொகுதிகள் வந்து நம்ம பார்ப்போம் என்ன வரும்னு.
கண்டிப்பா. ம்
சோ அதுல வந்து என்ன பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ரேபரலி என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. ஏன்னா அமேதியில இத்தனை வருஷம் இருந்து கடந்த முறை பத்தொன்பதுல ஸ்மிருதி இரானி தோல்வியை தழுவி இப்போ ரேபரலிக்கு தன்னுடைய அம்மா தொகுதிக்கு வந்து ராகுல் காந்தி போயிருக்கிறதுனால ஆஹ் பாரம்பரியமான தொகுதியா அவங்களுக்கு இருந்தாலும் ராகுல் காந்திக்கு முதல் தொகுதி, அவர் இப்பதான் முதல்ல நிக்கிறாரு.
ம்
சோ அவருக்கு என்ன ஆக போகுது ரேபரலி, அவர் கை கொடுக்குமா என்னங்கிறது?
அதே போல வயநாடுமே வந்து ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு தொகுதியா இருக்கு.
நிச்சயமா. ம்
அதுல ராகுல் காந்தி ஜெயிக்கிறாரு அப்படிங்கறத தாண்டி அந்த எத்தனை சதவீதம் வாக்குகள் வித்தியாசத்துல அவர் ஜெயிக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்கு.
ம் ம்
ஏன்னா ராகுல் காந்திக்கு எதிராக இந்தியா கூட்டணியுடைய காங்கிரஸ்ல இருந்து கம்யூனிஸ்ட்ல இருந்து ஆனி ராஜாவே வந்து நிறுத்தப்பட்டிருக்காங்க.
ஆனி ராஜா நின்னாங்க. ம் ம்
அது பெரிய விமர்சனங்களை எழுப்பிச்சு, அது இன்னொரு விஷயம். அது தேர்தல் பரப்புரையின் போது நடந்து முடிஞ்சது.
ம் ஆமா.
ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த தொகுதியிலுமே வந்து ராகுல் காந்தி எவ்வளவு சதவீதம் வாக்கு வித்தியாசத்துல வந்து வெற்றி பெறாரு அப்படிங்கிறதுமே வந்து கவனிக்க வேண்டியதா இருக்கு.
ம்
ஸோ இந்த பத்து ஸ்டேட்டஸ் பத்து ஸ்டேட்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒடிசா ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு தொகுதியா மாறி இருக்கு.
ம் நிச்சயமா. ம் மலையாளம்.
குறிப்பா தமிழர்கள் வந்து கவனிக்க வேண்டிய ஒரு தொகுதியா மாறி இருக்கு.
ம் ம்
ஏன் அப்படின்னா ஒடிசால தமிழர்களை முன்னிறுத்தி, தமிழ்நாட்டை முன்னிறுத்தி, தமிழை முன்னிறுத்தி வந்து பிரச்சாரம் வந்து பாஜக மேற்கொண்டாங்க.
ம் ம்
சோ அது பெரிய அதிர்வலைகளை ஒடிசால வந்து எப்படி ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதையுமே வந்து நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கு.
ம் ஆமா. ஆனா அது வந்து அது இன்னொன்னு என்ன பண்ணாங்கன்னா, நவீன் பட்நாயக்குடைய ஹெல்த்துக்கு வந்து என்ன நடந்ததுங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை கிளப்பினாங்க.
ம் ம் ம்
அதாவது பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா நாங்க வந்து விசாரணை குழு அமைப்போம், டக்குன்னு ஏன் வந்து உடம்பு சரியில்லாம போணுச்சு அப்படின்னு சொல்லி பாஜக தரப்புல பிரச்சாரம் பண்ணப்பட்டது.
ம் ம்
அதுக்கு வந்து அவருமே பதில் சொல்லியிருந்தாரு, எனக்கு ஒண்ணுமே இல்லை, நான் நல்லா தானே இருக்கேன், நான் வந்து பிரச்சாரத்துக்கே வரேன். இது வந்து ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரத்தையும் ஒரு பிம்பத்தையும் வந்து கட்டமைக்கிறாங்க.
அதே போல ஒடிசால நம்ம பார்த்த மாதிரி வி கே பாண்டியன் தான் வந்து ஒடிசா அரசியலே இயக்குறாரு அப்படிங்கிற, அதாவது தமிழர் ஒருத்தர் வந்து இயக்குறாரு அப்படிங்கிற நேரடியான விமர்சனம் வைக்கப்பட்டது.
ம் ம்
அதற்கு வந்து நவீன் பட்நாயக்கே வந்து பதில் கொடுத்துட்டாரு.
பதில் கொடுத்துட்டாரு. ம்
நான் எங்க இதுல அரசியல் வாரிசு வி கே பாண்டியன் கிடையாது அப்படின்னு அவரே ஒரு தெளிவான பதிலை கொடுத்துட்டாரு.
ஒடிசாவை சேர்ந்த ஒரு ஒருத்தவர் தான் வந்து ஒடிசா வாழ போறது, கண்டிப்பா தேர்ந்தெடுப்பாங்கன்னு.
ஆஹ் உம் அப்படிங்கிற பதிலையும் கொடுத்திருந்தாரு. சோ அதெல்லாம் வந்து கூட எதிரொலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஒடிசாவை கைப்பற்றணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப முக்கியமா பாஜக வந்து இந்த முறை இருக்காங்க. ஏன்னா ஒடிசா குடியரசுத் தலைவர் அங்க இருந்தா எடுத்தாங்க.
ம் ஆமா, அதெல்லாம் சொன்னாங்க.
சோ அப்படிலாம் பார்க்கும்போது ஒடிசா மேல ஒரு கண்ணை வச்சிருக்காங்க பாஜக அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
ம் ம் அந்த மாதிரி. ஆனா இன்னொரு ஒரு விமர்சனமும் ஒடிசா தரப்புல இருக்கு.
ம்
ஆஹ் இதுல வந்து ஆந்திரால இருக்க ஒய்எஸ்ஆர் வந்து ஒய்எஸ்ஆரா இருக்கட்டும், இல்லைன்னா அங்க இருக்க பிஜேடியா இருக்கட்டும், ஒடிசால இவங்க ரெண்டு பேருமே வந்து ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாண்ட் கிடையாது.
ம்
அவங்க வந்து ஆஃப்டர் வந்து இந்தியா அலையன்ஸுக்கும் பிஜேபிக்கும் ஒரு தொங்கு மாதிரி அமைஞ்சது யாரு ஆட்சினா இவங்க டக்குன்னு பிஜேபி சைடு தாவறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இப்ப நடந்த இந்த விமர்சனம் பிரச்சாரம் வந்து இல்ல இனிமே நவீன் பட்நாயக் என்னதான் வந்து தொங்கு பேரவையே அமைஞ்சாலும் பாஜக பக்கம் போக மாட்டாரு, இந்தியா கூட்டணிக்கு வேணாலும் சப்போர்ட் பண்ணுவாரோ அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு இவங்கள இவங்க பண்ண பிரச்சாரமே கொண்டு வந்து நிறுத்திருச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்
பாஜகவே அதை இழந்துக்கிட்டாங்கன்னு.
அதே போல இந்த பத்து இதுல வந்து ஹரியானாவுமே ரொம்ப கவனிக்க வேண்டியதா இருக்கு.
ம்
ஏன்னா ஹரியானால கடந்த முறை ஸ்வீப் பண்ணியிருந்தாங்க, பத்துக்கு பத்து எடுத்திருந்தாங்க.
ஸ்வீப் பண்ணியிருந்தாங்க பத்து.
ஆனா இப்போ விவசாயிகள் போராட்டத்துக்கு வந்து அதிகமான விவசாயிகள் அங்கிருந்தா வந்திருந்தாங்க.
ம் ம் ம்
அவங்க அப்பவே வந்து கடுமையான எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சாங்க. சட்டமே பின்வாங்கப்படுற அளவுக்கு வந்து எதிர்ப்புகள் வந்து நடந்தது.
ம்
ஸோ அதனால ஹரியானால வந்து காங்கிரஸுமே பயங்கர போக்கஸ் பண்றாங்க.
ம்
கண்டிப்பா விவசாயிகள் ஓட்டு நமக்கு தான் விழுகும்னு காங்கிரஸ் வந்து முழுமையா நம்புறாங்க.
ம்
அப்படி பார்க்கும்போது ஹரியானால பாஜகவுக்கு கடந்த முறை பத்துக்கு பத்து எடுத்திருந்தாங்க. இந்த முறை எத்தனை தொகுதிகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதுமே வந்து பாஜகவுக்கே ஒரு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கலாம் கண்டிப்பா.
ம் ஓகே.
ஏன்னா சட்டத்தை பின்வாங்க பிரதமரே வந்து ஒரு நேர்லையில பேசி அந்த சட்டத்தை பின்வாங்குற அளவுக்கு ஒரு பெரிய போராட்டம் நடந்திருக்கு அப்படின்னா அது கண்டிப்பா தேர்தலில் எதிரொலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு.
ம்
அதுவும் விவசாயிகள் பிரச்சனைங்கும் போது விவசாயிகள் நேரடியாவே வந்து அதை தேர்தலில் காட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு.
ம் ம்
அப்படிங்கிறதால கண்டிப்பா ஹரியானாவுமே வந்து நோட் பண்ண வேண்டியது.
ஹரியானா, பஞ்சாப் மாதிரியான விவசாயிகள் பிரச்சனையை மையமா கொண்டு விவசாயிகள் நிறைய அவங்க தான் என்ன முன்னெடுத்து கொண்டு போனது பிரச்ச அந்த போராட்டங்கள் எல்லாமே டெல்லியில.
ம் ம் ம்
சோ அங்க வந்து ஒரு அதிர்வலைகள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்தியா அலையன்ஸ்ல வந்து தெலுங்கானா பொறுத்த வரைக்கும் பிஆர்எஸ் போன தடவை மெஜாரிட்டியா வாங்கி ஒரு நைன் சீட்ஸ் கிட்ட வாங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த முறை அதை யார் எடுக்க போறா அப்படிங்கிறது இருக்கு. சவுத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், தமிழ்நாடு கேரளா வந்து கன்ஃபார்ம் வந்து இந்தியா அலையன்ஸுக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்லிடலாம். கர்நாடகா கொஞ்சம் வந்து அப்படி இப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா கர்நாடகா லாஸ்ட் டைம் இவங்க மெஜாரிட்டி, பாஜக வந்து மெஜாரிட்டி வந்து வாங்கியிருந்தாங்க. தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பிஆர்எஸ் தனிச்சு தான் நிக்கிறாங்க இந்த முறையும். ஆனா பிஆர்எஸ் கிட்ட இருந்து இவங்க வந்து ரூலிங் பார்ட்டியா காங்கிரஸ் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறம் அங்க என்ன மாதிரியான எஃபெக்ட்ஸ் இருக்கு, ரேவந்த் ரெட்டி எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கறத பொறுத்து தான் வந்து நமக்கு தெலங்கானாவுடைய ரிசல்ட் மாறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் முப்பத்தி ஒன்பது இடங்கள்ல முப்பத்தி எட்டு இடங்கள்ல வந்து அதிமுக திமுக கூட்டணி ஜெயிச்சிருந்தது. அதிமுக கூட்டணி ஒரே ஒரு இடங்கள்ல மட்டும் வெற்றி பெற்றது.
ம்
அதுவுமே வந்து ஓபிஎஸ் உடைய மகன் ரவீந்திரநாத் வந்து ஜெயிச்சிருந்தாரு. ஸோ அதுவுமே வந்து இந்த முறை அதிமுகவுக்கு எத்தனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு.
ம் இருக்கு.
ஆனா திமுக தொடர்ந்து முன்வைக்கிற இது என்ன வாதம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பா நாற்பதும் நமக்கு தான், பாண்டிச்சேரியோட சேர்த்து புதுச்சேரியோட சேர்த்து அப்படின்னு வந்து அவங்க ஒரு இதை வைக்கிறாங்க.
ம் ம்
ஆஹ் ஆனா அதிமுக சைட்ல இருந்து அதே மாதிரியான ஒண்ணு இருக்குதா அப்படிங்கிறது தெரியல.
இருக்கா? ம்
அவங்க நாற்பதுமே நமக்கு தான் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை எங்கேயும் இதை முன் வச்ச மாதிரி தெரியல பிரச்சாரத்தை.
ம்
அதே போல பார்த்தோம்னா ஓவராலாவுமே நம்ம கொஞ்சம் பார்க்கணும். இந்தியா முழுக்க வந்து இந்த தேர்தல் ஆரம்பிக்கும் சமயத்துல நானூறு இடங்களை வந்து பெற்றுவோம் அப்படின்னு சொல்லி பாஜக ரொம்ப தீவிரமான பிரச்சாரங்களை முன்னெடுத்தாங்க.
ம்
ஆனா இப்போ பார்த்தோம்னா அது கொஞ்சம் ஒவ்வொரு கட்ட தேர்தலுக்கும் பிறகு வந்து அந்த நம்பரை மென்ஷன் பண்றதை வந்து குறைச்சிட்டாங்க.
அந்த நம்பரை மென்ஷன் பண்றதை குறைச்சிட்டாங்க
அப்படி இருக்கும்போது பாஜகவே நம்பிக்கை இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணியுமே வந்து ரொம்ப கடுமையான ஆஹ் பிரச்சாரத்தை அதை வச்சு எடுத்து முன்னெடுத்துட்டு போனாங்க. அதே போல நம்ம கடந்த நேர்லையிலுமே வந்து நிறைய பார்த்தோம்.
விஷயங்கள். ஆமா,
ஆஹ் இந்தியா கூட்டணிக்கு எதிரான இருந்த பிரச்சாரங்களை பார்த்தோம். அதே போல பாஜக கூட்டணிக்கு எதிராக இருந்த பிரச்சாரங்களையும் பார்த்தோம்.
பாஜக அப்படி பண்ணியிருந்தாங்க. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் எந்த அளவுக்கு அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆக போகுது நான்காம் தேதி அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கணும்.